சார் வணக்கம்.
வணக்கம்.
சென்னையில் தூய்மை பணியாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய நியாயங்கள் என்னென்ன என்னென்ன விஷயங்கள் வந்து உடனடியாக அவங்களுக்கு செஞ்சு தரணும்னு நீங்கள் ஒரு சமூக ஆர்வலராக பார்க்குறீங்க?
தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரையிலையும் அவங்க கேட்குற உரிமை வந்து, நாங்கள் இதுக்கு முன்னாடி பணியாளர்களாக இருந்தப்போ எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் 22,000க்கும் மேலே. இப்போ அவங்க மாநகராட்சியில் தனியார் நிறுவனத்திட்ட அந்த பணியை ஒப்படைக்கிறாங்க. அவங்க மூலமாக ஒப்பந்த பணியாளர்களாக நீங்கள் பணியாற்றணும் அப்படிங்கிற சொல்லும்போது 16,000 சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இது ஏற்கனவே இவங்க வாழ்வாதாரம் வந்து 22,000 கேள்விக்குறி தான் சென்னையில் வாழ்கிறதுங்கிறது, மாத சம்பளங்கிறது. அப்படி இருக்கிறப்போ அவங்க கேட்குற கோரிக்கை நியாயமானது. அதை முன்னாடியே சென்னை மாநகராட்சி செஞ்சு கொடுத்தே ஆகணும்.
வேற என்னென்ன பிரச்சனை இருக்குது சார் அவங்களுக்கு? நீங்கள் அவங்கள பற்றி நிறைய நீங்கள் RTI இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் அது மூலமாக தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, அதையும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அவங்க அவங்க பணியாற்ற இடத்துல அவங்களுக்கு போதிய குடிநீர் வசதி கிடையாது. நீங்கள் பெரும்பாலும் சென்னை மாநகராட்சியில் சுற்றி பார்க்கலாம். அவங்க பணி இடத்துக்கு போகும்போது எப்படியும் அவங்க தெருவில் தானே வேலை பார்த்தாகணும். அப்போ அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒவ்வொரு வீட்லேயும் குடிநீர் கேட்டு பருகிற நிலைமையில இருக்காங்க. அப்படி தான் தனியார் நிறுவனமும் வச்சிருக்கு. அது ரொம்ப ஒரு சமூக அவலம் தான் சொல்லணும். தான் எந்த இடத்துல பணி வேலை செய்கிறோமோ, இப்போ ஒரு ஆஃபீஸ்னால் அங்கே ஒரு டப் இருக்கும், டம்ளர் வச்சுப்பாங்க, குடிப்பாங்க. அதை யாரும் போய் தடுக்கவும் முடியாது. அது ஒரு அலுவலகத்துக்குள்ளே இருக்குது. இவங்க வேலை பார்க்குற இடமே வெளியில தான், பொது இடம். பொது இடத்துல எப்படி தண்ணி குடிக்க முடியும்? எல்லா இடத்துலையும் குடிநீர் தொட்டி கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இப்போ நகர்களில் இருக்கும், வச்சுருப்பாங்க சின்டெக்ஸ், அது அந்த பகுதி மக்கள் குடிக்கிறது. இதில் போய் அவங்க போய் தண்ணீர் பருகுனாக்க அதில் நிறைய சிக்கல் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப தான் எந்த இடத்துல பணி செய்கிறாங்களோ அந்த இடத்துலேருந்து அவங்களுக்கு குடிநீர் கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான கோரிக்கை. இது வரைக்கும் செஞ்சு தரல.
வேற என்ன மாதிரியான பிரச்சனைகள் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்க?
அவங்களுக்கு சமூக பாதுகாப்பு கிடையாது. அவங்கள எல்லா இடத்துலையுமே புறக்கணிச்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு பெரிய அங்கீகாரம்லாம் பெருசாக கொடுத்த மாதிரிலாம் தெரியல. ஆனால் வெளியில் சொல்லிக்குவாங்க, ஏதாவது ஒரு அரசு நிகழ்ச்சினா அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போடுறது, அது வல்ல சமூக நீதி. அவங்க பணி செய்கிறத அவங்களுக்குரிய வசதியை கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு கையுறை, கிளவுஸ், டவல், பணி முடிச்சுட்டு வந்த பிறகு அவங்க வந்து உடை மாட்டணும், முகத்தை கழுவணும், அதற்கான சோப்பு இதெல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் மாநகராட்சியில் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட உரிமைகள். ஒரு பணி செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன உதவிகள்லாம் செய்யணும்னு அது இது வரைக்கும் சென்னை மாநகராட்சியில் நீங்கள் சுற்றி பாருங்கள், கையுறையோட எத்தனை பணியாளர்கள் பணியாற்றுறாங்க? கிடையவே கிடையாது. 80% பேர் கையுறை இல்லாமல் தான் அவங்க வந்து பணியாற்றுறாங்க.
நாங்கள் கொடுக்குறோம், அவங்க யூஸ் பண்ணுறது இல்லைன்னு சொல்கிறாங்க கார்பரேஷன் சைடில்.
அதற்கு மேற்பார்வையாளராக நிறைய பேர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க சரியாக பணி செய்கிறாங்களான்னு அதுக்கு சம்பளம் கொடுக்கப்படுது. அதுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 22,000 25,000. இவங்க சரியாக வேலை செய்கிறாங்களான்னு பார்க்கறதுக்கு ஒரு சூப்பர்வைசர் வச்சுருப்பாங்க. அவங்க சரியாக இருந்தால் இவங்க சரியாக போடுவாங்கல்ல. ஏன்னா அவங்க வந்து எல்லாத்தையுமே அள்ளுறாங்க. கிளாஸ், அதுவும் ஆபத்தான மருத்துவ கழிவு கூட அவங்க கையால் எடுக்கிறாங்க. நிறைய சானிட்டரி நாப்கின், குழந்தைங்களோட நாப்கின், அப்புறம் மற்ற விதமான குப்பைகள், ஆபத்தான குப்பைகள் கூட கையாளும் போது அவங்களுக்கு கையுறை மிக அவசியம். அப்போ இதை மேற்பார்வை பண்ணுற அந்த சூப்பர்வைசர் அது சொல்லணுமா இல்லையா, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு. அது ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் இவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்க முடியும். அவங்க செய்ய மாட்டுறாங்கன்னு சொல்கிறதுக்கு இவங்க அந்த வேலையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வரைக்கும் மாநகராட்சியில் அப்படி ஒரு மேற்பார்வை இருந்ததே கிடையாது.
இப்போ இந்த துப்புரவு பணியை வந்து தனியார் மயமாக்குறது அதிமுக ஆட்சி காலத்தில் அவங்க பண்ணது. அதை ஒப்பிடும்போது நாங்கள் ஒரு சில பகுதிகளில் தான் அதை இப்போ எக்ஸ்டெண்ட் பண்றோன்றது தான் ஆளுங்கட்சியோட வாதமாக இருக்கு.
அது மிக மிக தவறானது. இது ஆளுங்கட்சியாக பேசக்கூடாது. இங்கே பிரச்சனை சென்னை மாநகராட்சி. அது யாராக இருந்தாலும் சென்னை மாநகராட்சிங்கிறது இங்கே ஆட்சி உருவாகிறதுக்கு முன்னாடியே உருவாக்குனது. 1919 அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு, சட்டமே அப்போ போட்டாங்க. அப்படி இருக்க எந்த அரசாங்கம் வந்தாலுமே அவங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்தாகணும். இதில் நீங்கள் கொண்டு வந்தன, சரி நீங்கள் நல்லா செய்யுங்க, ஏன் செய்யலை? அவங்க செஞ்சாங்க, கேட்டாங்க, செய்யலைன்னா நீங்கள் செய்யுங்க, அதுக்கு தானே வந்தீங்க. இவ்வளோ அவல நிலையை அவங்கள கொண்டு போய் 7 நாள் வெளியில் உட்கார வச்சு போராட வைக்கிறீங்களே, இது ஒரு மோசமாக தெரியல. இதெல்லாம் வந்து ரொம்ப அவலமான நிலை தான் சொல்லணும். ஏன்னா அந்த பணியாளர்கள் வந்து ரொம்ப நோபல் ப்ரொஃபஷன் சொல்லுவாங்கள்ல, அதுதான் நோபல் ப்ரொஃபஷன். மற்றவங்களோட குப்பைகளை எடுத்து அந்த பகுதியை தூய்மையாக்கி அவங்க எட்ட போகிறாங்க. ஆனால் அவங்க படுற பாடை யாருமே கண்டுக்கல. மேயர் கூட வந்து அவங்கள நேராக சந்தித்து பேசலை. இத்தனைக்கும் அலுவலகத்துக்கு வாசலில் தான் அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை எல்லாமே பேசி தீர்க்கலாம். இது பேசி தீர்க்கிற விஷயம் கிடையாது. என்னன்னா நேரடியாக அவங்களுக்கான உரிமை சம்பளம் தானே கேட்குறாங்க, சம்பளத்தை கொடுத்து தான் ஆகணும். என்னென்னோ வேலைக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறாங்க, அதற்கான வேலையை செய்கிறாங்களா நீங்கள் மேற்பார்வை பண்ணீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். ஆனால் இவங்க பண்ணுறது நோபல் ப்ரொஃபஷன். அந்த சம்பளத்தை விட இன்னும் அதிகமாக தான் கொடுக்கணும்.
இல்லை, இப்போ அரசோ இல்லை மாநகராட்சியோ ஒரு முடிவு எடுக்குது அப்படின்னா அவங்க பொதுவாக சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிதிச்சூழல், மற்ற ஊழியர்களுக்கான சம்பளம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும் ஒரு நிர்வாகத்துக்குள்ள. அதெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் நாங்கள் வந்து ஒரு வேலையை தனியாரிடம் ஒப்படைக்கணுமா இல்லை அரசாங்கமே வந்து அதை அரசு பணியாளர்கள் மூலமா செய்யலாமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க முடிவெடுக்கிறதுக்கு ஒரு பாலிசி வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில தானே பண்றாங்க. முக்கியமா நிதிச்சுமைன்னு ஒன்று இருக்குல்ல.
நிதி சுமை நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. சென்னை மாநகராட்சி கட்டடத்தை ஒளிர வைக்கிறதுக்காக 2022 2019 அந்த திட்டம் போட்டாங்க. ஆனால் நடைமுறைக்கு வந்தது 2021 பிறகு தான். அந்த கட்டடம் ஒளிரும் ஸ்மார்ட் சிட்டி பேஸில் வருஷத்துக்கு 1 கோடி ரூபா. அந்த கட்டடம் வெண்மையாக தெரியணுங்கிற ஒரே காரணத்துக்காகவே 1 கோடி ரூபா வருஷத்துக்கு பராமரிப்பு பணிக்காக செலவிட்டிருக்காங்க.
சென்னைக்கு பெருமை தானே, சென்னையோட ரிப்பன் பில்டிங்.
நல்ல விஷயம்தான். அந்த கட்டடம் ஏற்கனவே வெண்மையாக தான் இருக்குது. ஒரு 20 லைட்டு போட்டாலே அந்த கட்டடம் வெண்மையாக தான் தெரிய போகுது. மல்டி கலர்டு பல்வண்ண விளக்குகளால் தினமும் விடிகிற வரையும் அந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். யாராவது கேட்டாங்களா?
இல்லை அந்த மாதிரி வண்ண அலங்காரம் வேணும்னு யாராவது கேட்டாங்களா? எதெல்லாம் பணம் விரயம்ங்கிறது நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம மக்கள் வரி பணத்தில் நடக்குதுங்க. யாராவது கேட்டாங்களா என்ன? சென்னை மாநகராட்சி கேட்டோம்னா நைட்டு போனால் கூட 8-10 லைட்டு பின்பக்கமும் முன்பக்கமும் சுற்று வரத்தில் போட்டாலே அது வெளிச்சமாக தான் இருக்கும். அதை விட ரொம்ப முக்கியமான கவனிச்ச வழியும் பெடஸ்ட்ரியன் பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, பிளாட்ஃபார்மில் கிரில் போட்டிருப்பாங்க, பங்களாவில் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் யார் கேட்டா? வெயிலையும் மழையிலும் அடித்து துரு பிடிச்சி போயிடும், வீண் விரயம். யாருமே இந்த எங்களுக்கு இந்த வசதி வேணும்னே கேட்கலையே. பிளாட்ஃபார்மில் கிரில் எதுக்கு? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். இதெல்லாம் கட்டுப்படுத்தினாலே இவங்களுக்கான பணியை அந்த சம்பளத்தை கொடுக்கலாம். இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். நாமெல்லாம் குப்பையை தரம் பிரித்து கொட்டுறோம், அதை வந்து தரம் பிரித்து எடுத்துகிட்டு போய் மறுசுழற்சி செஞ்சு அதை உரமாக தயாரிக்கிறாங்க. அப்புறம் ரீசைக்கிள் ஆகி அதுலேருந்து எனர்ஜி கொண்டு வராங்க, எரிசக்தி, மின் எல்லாமே கொண்டு வராங்க. அதுக்கான இதெல்லாம் வச்சுருக்காங்க, கட்டமைப்பெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் மாநகராட்சிக்கு வருவாய் தானே. அந்த வருவாய் யாருக்கு போகுது? அந்த வருவாயிலேருந்து எடுத்து அந்த பணியாளர்களுக்கு கொடுங்க. குப்பையை கொடுக்கறது என்னமோ பொதுமக்கள் டன் டன்னாக குப்பையை கொடுக்குறோம், ஒரு நாளைக்கு எத்தனை டன்னுங்கன்னு மாநகராட்சியை சொல்லுவாங்க. அந்த குப்பையெல்லாம் எடுத்து அதுலேருந்து ஒரு வருவாய் எடுக்கிறாங்களே, அந்த வருவாயிலேருந்து ஒரு பங்கு எடுத்து கொடுத்தா என்ன? இப்போ தொழிலாளரெல்லாம் சர்க்கரை ஆலையிலையும் மற்ற தொழிற்சாலையிலையும் திருப்பூர் பனியன் கம்பெனிலையும் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, செய்கிற வேலையிலேருந்து போனஸ் கேட்பாங்கல்ல. எதுலையும் கேட்குறாங்க? அவங்க உழைப்பிலேருந்து ஒரு வருவாய் வருதுல்ல, அது போனஸாக கேட்குறாங்கல்ல. தூய்மை பணியாளர்களுக்கு அப்படி தான் நீங்கள் போனஸ் கொடுத்தாகணும். அதை போனஸும் கொடுக்காதீங்க, சம்பளமே கொடுத்துருங்க. அவங்க அது இல்லாமல் அவங்கள பணி நிரந்தரம் பண்ணணும்னு முக்கியமான கோரிக்கை அது. தூய்மை பணியை நகரம் தூய்மையாக இருக்கணும்னா அவங்க நிரந்தரமாக வேலை பார்க்கறதுல இவங்க என்ன சங்கடம்? சரி, தூய்மை பணியாளர் எல்லாருமே போய் சேர்ந்துருவாங்களா? நான் சொல்கிற எல்லாருங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. எல்லாருமே செய்கிறது இல்லையே, ஒரு குறிப்பிட்டவங்க தானே செய்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதற்காகவே அவங்க தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த பணியை கொடுத்து அந்த பணியின் மூலமாக அவங்கள வந்து வாழ வைங்க. இது வாழ்வாதாரம். ஆகையினால கண்டிப்பாக இதை செஞ்சே ஆகணும்.
தூய்மை பணியாளர்களை மதிக்கவே இல்லைன்னு சொல்லிட முடியுமா என்ன? இப்போ துணை முதலமைச்சரோ இல்லை அரசுல உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களோ பல நேரங்களில் நம்ம பார்க்குறோம், அவங்கள சமமாக உட்கார வச்சு அவங்களோட உணவு சாப்பிட்றோன்ற ஃபோட்டோவெல்லாம் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. சில நேரங்களில் வேற சில அரசியல் கட்சிகள் கூட அவங்களுக்கு பாத பூஜை எல்லாம் பண்ணுறாங்க.
இது எப்படி இருக்குன்னா, உங்களோட சேர்ந்து சாப்பிட்டுட்டேன் அதனால உங்களை மரியாதை கொடுத்துட்டாங்கிறது ரொம்ப மோசமான ஒரு உதாரணம். என்னைக்காவது அவங்க போய் நான் உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேன், நீங்களும் நானும் சமம்னு சொல்லியிருக்காங்களா? அப்படி ஒரு வாதமே வந்திருக்கா? முதல்ல நான் உங்களை அழைச்சி சாப்பிட வச்சுட்டேன், நீ நானும் சமம்னு சொல்கிறது வந்து ஒரு மோசமான முன்னுதாரணம். இது பல வருஷமாக நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. கலெக்டரில் ஜமா பந்தியில் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்கன்னா, இப்போ அதுக்கு முன்னாடி என்ன எல்லாம் வேற வேறையா? எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணுங்கிறது தான் உண்மை. அது என்னன்னா, அது ஒரு செயற்கையாக தெரியுது. நான் அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டுட்டேன், நான் அவங்க வீட்டுக்கு போனேன், அவங்க வீட்டில் தண்ணியை குடிச்சிட்டேன்னு.
ஆனால் நடைமுறையில் இவங்க பணி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு வீட்டில் போய் தண்ணி கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுக்குறதா இருந்தால் அது சாதா தண்ணியாக தான் இருக்கும். பல பேர் அந்த பாட்டில் எடுத்துகிட்டு போய் அது கொடுக்குற விதம்னு ஒன்று இருக்குது. உங்கள் வீட்டுக்கு ஒரு உறவினர் வந்தால் நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணுவீங்களோ அப்படி தானே அவங்களையும் ட்ரீட் பண்ணணும். ஆனால் அப்படி எல்லா இடத்துலையும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நடைமுறை சிக்கல் இருக்க தான் செய்யுது. அது இதெல்லாம் வந்து ஒரு போலி வேஷம், நம்ப முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறணும், மாற்றணும்.
என்ன தீர்வுன்னு நினைக்கிறீங்க அடுத்ததா? இப்போ தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதுல நேற்று இரவு வேற அவங்கள அந்த இடத்துல இருந்து காலி பண்ண சொல்லியிருக்காங்க போலீஸ், நீங்க பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
இதற்குன்னு தூய்மை பணியாளர் வாரியம், அதற்கான உறுப்பினர்கள், இதற்கான கமிட்டி, வெல்ஃபேர் கமிட்டிலாம் ஒன்று இருக்குது. அவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. அவங்க தான் இதில் முன்னாடி வந்து நின்று பேசணும். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு கமிஷன் அப்படின்லாம் ஒன்று இருக்குது, அதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. இதுக்குன்னு ஒரு ஆணையம் இருக்குது, நல வாரியம் இருக்குது, அதுக்கு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க மூலமாக பேச்சுவார்த்தையை கொண்டு வந்து அவங்க கேட்குற உரிமை சரிதான் அப்படின்னு சொல்லி அவங்க ஏற்கனவே என்ன சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்களோ அதை கொடுத்து அவங்கள பணி நம்ம நியமனம் பண்ணுறதுல ஒரு சங்கடமும் இல்லை. மாநகராட்சிக்கு நிறைய வருவாய் இருக்குது. சென்னை மாநகராட்சி பொறுத்தவரையும் நிறைய வருவாய் இருக்குது. அதுவும் இல்லாமல் சென்னை மாநகராட்சி தனியார் வங்கிகளில் கடன் வாங்கி தான் நிறைய திட்டங்களை செயல்படுத்துகிறாங்க. ஆகையினால இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதுவும் இல்லாமல் மண்டலம் 5, 6ங்கிற ஒரு 2 இடத்துல தான் அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. என்டையர் கார்பரேஷனுக்கு போராடல. இது ஒரு சாதாரண பிரச்சனை, ஓவர் நைட்டில் தீர்த்து முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்கள கொண்டு போய் சாலையிலையும் வாசல்லையும் நிற்க வச்சு போராட வைக்கிறது சரி கிடையாது. உடனே இதை தீர்க்கணுங்கன்னு நான் சென்னை மாநகராட்சி மேயரையும் ஆணையாளரையும் இதன் மூலமாக கோரிக்கை வைக்கிறேன். சஃபாய் கரம்சாரி கமிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது இங்கே. மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ் ஆக்ட் 2013, இது வந்து மத்திய அரசாங்கம் 2013 கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த சட்டத்தை 2018 தான் நடைமுறைக்கு கொண்டு வராங்க. அதுக்கு பிறகு 2022 இந்த ஆட்சி வந்த பிறகு தான் 2022 மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ் ரீஹாபிலிட்டேஷன் ரூல்ஸ் அப்படின்னு போடுறாங்க. மத்திய அரசு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மனித மலத்தை நேரடியாக மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ் அந்த கம்யூனிட்டியில் உள்ளவங்க ஒரு ஒரு மாவட்டத்திலையும் வட்டாரத்திலையும் ஒன்று மாநகராட்சியிலையும் நகராட்சியிலையும் பேரூராட்சியிலையும் ஒரு வெல்ஃபேர் கமிட்டி, அவங்களுக்குள்ள ஒரு கமிட்டி போடுவாங்க. இவங்களுக்கு சம்மந்தமாக எந்த ஒரு நடவடிக்கை இருந்தாலும் இவங்கெல்லாம் உட்கார்ந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் அது வெல்ஃபேர் கமிட்டி. இந்த மானிட்டரிங் கமிட்டின்னு சொல்கிறாங்க. இதை நடக்கும்போது மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, 4 உறுப்பினர்கள் ஸ்கேவெஞ்சிங் கம்யூனிட்டி, அந்த தொழிலை நேரடியாக செய்கிறவங்களோட கம்யூனிட்டிலேருந்து ஒரு 4 உறுப்பினர்கள், அதில் 2 பெண் உறுப்பினர்கள் கட்டாயம் இருக்கணும். இதுதான் மத்திய அரசு சொன்ன சட்டம். மாநில அரசு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை அப்படியே எடுத்து NGO மத்திய அரசு சட்டத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது, இவங்க இல்லைன்னா அவங்க ஆறுன்னு போட்டிருக்காங்க. இந்த சட்ட நுணுக்கத்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அண்டுக்கு ஆறும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த சீர்திருத்த மேரேஜ் பண்ணப்ப அண்ணா கிட்ட கொண்டு போய் டிராஃப்டிங் அது அண்ணா எடுத்துகிட்டு போயிட்டு பெரியார்ட்ட காட்ட சொன்னாங்களாம். அப்படி காட்டும்போது tying thali and exchanging garlands இப்படின்னு இருக்கும்போது அண்டுன்னு சேர்த்துட்டாங்க. அண்டுன்னு சேர்த்தாக்க சீர்திருத்த மேரேஜுக்கு அர்த்தமே வராது. ஆறுன்னு இருந்தால் பிடிச்சவங்க தாலியும் கட்டிக்கலாம், இது இல்லாதவங்க மாலையும் மாற்றிக்கலான்னு சின்ன சட்ட நுணுக்கம். நான் அந்த கொண்டு இந்த சட்டத்தை படிக்கும்போது எனக்கு பகிர்ந்துச்சு. மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் கம்யூனிட்டிலேருந்து 4 பேர் அல்லது இந்த மக்களுக்காக உழைக்கிற NGO 4 பேர். ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் ரூல்ஸ் போடும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்கள 2 பேர் இவங்கள 2 பேரும் போட்டாங்க. ஏற்கனவே இந்த சமூகம் நாதியற்று கிடக்கு அவங்க உரிமையை பேசுறதுக்கு. அப்படி நான் அந்த கம்யூனிட்டியில் உள்ள 4 பேரை தானே போட்டிருக்கணும். போட்டுட்டு போஸ்டிங்கும் போட்டுட்டாங்க. இது குறித்து 2023 நான் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதினேன். இது மிகப்பெரிய சட்ட முரண்பாடு, அந்த மக்களின் உரிமையை நீங்கள் பறிச்சிட்டீங்க. ஏன்னா இவங்களை கவனிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய மலை குழிகளில் விழுந்து எவ்வளோ பேர் இறந்தாங்க, விழ வச்சாங்க. டெத்து வந்து இங்கே தான் அதிகம், தமிழ்நாட்டில் தான் அதிகம். அதுக்கு டேட்டாவே இருக்குது. இவ்வளவு சொன்ன பிறகும் அந்த உரிமையை போய் பறிச்சிட்டாங்களே, உடனடியாக அதை வந்து நீக்கணும். உண்மையிலேயே அந்த கம்யூனிட்டிலேருந்து 4 பேர், 2 பேர் ஆண்கள், 2 பேர் பெண்கள் நியமிக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் தீர்வு எட்டலை. சமூக நீதி எங்கே பேசுறது? நீங்கள் பக்கத்தில் உட்கார வச்சுட்டா போதுமா? சரி, மலம் மல்லும் தொழில் என்னைக்காவது பக்கத்தில் வச்சு ஃபோட்டோ எடுத்திருக்கீங்களா? சாப்பிட வச்சிருக்கீங்களா? தூய்மை பணியாளர்கள் வேற, இந்த பணியாளர்கள் வேற. இதுவே பெரிய கிளாசிஃபிகேஷன். இவங்களே இவங்க சரியாக சமமாக பார்க்கறது இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த உரிமையை யாராவது கேட்டாங்கன்னா, ஓ இப்படி ஒரு நமக்கு கவனத்துக்கு ஒரு கோரிக்கை வந்திருக்கா, உடனே பார்க்கணும்னு தானே பார்க்கணும். கிடப்பிலே போட்டு வச்சிருக்கீங்களே. 2023 கொடுத்த கோரிக்கை இப்போ கூட நினைவுபடுறதுக்காக ரிமைண்டர் கொடுத்துருக்கோம், இன்ன வரையும் கவனத்துக்கு கொண்டு வர. ஆகையினால உரிமையை கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவங்க இல்லை. அவங்களுக்காக கேட்குறவங்க நாங்கள் இருக்கும்போது அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலன்னா நீங்கள்லாம் சமூக நீதியே பேசக்கூடாது. உங்கள் மேலே வெறுப்பு வர்றதுக்கு காரணமே அதுதான்.
நன்றி சார்.